Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. தாராவும் சங்கரம் பண்ணி யோசிச்சிட்டே இருக்காங்க. ஏதாவது பண்ணணும் சிஸ்டர். அந்த வெளிநாட்டிலேருந்து ஒருத்தவங்க வந்தாங்கல்ல மார்க்குங்கிறவங்க, அவங்கள்ட்ட வந்து ஃபோன் கால் வந்து வருது. ஒன்று வந்து நம்ம ஜெகதீஷ் வந்து யோசிக்கிறாங்க, என்னது தாரா எதுக்கு சைலண்ட்டாக வந்து ரூமில் வந்து டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கே, ஒருவேளை தேவி குழந்தையை பற்றி இருக்குமோ, சரி என்ன ஏதுன்னு ஜன்னல் வழியாக கேட்போம்னு சொல்லி வெளியில் வந்து ஜன்னல் வழியாக லைட்டாக ஒட்டு கேட்குறாங்க. டேய் கதவுக்கு பின்னாடி உன் மாமா இருக்காரான்னு முதல்ல பாரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா. என்னாச்சு சிஸ்டர், மாமாவை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறியா? கண்டிப்பாடா பாருன்னொன்னே சைலண்ட்டாக போய் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. எங்கேயுமே இல்லை சிஸ்டர். ஓகே அப்போனா பேசலாம். என்னாச்சு? உன் மாமாவுக்கு வந்து சந்தேகமாயிடுச்சு, நம்ம தான் அதை மாற்றணும்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. அப்போனா உண்மையிலேயே நீங்கள் தான் மாற்றுனீங்களா இல்லை வேறு ஏதாவது சொல்கிறாளா? ஒன்றும் புரியலையே. இவ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருந்தா சரிங்களா, ஏதோ ஒன்று தப்பான விஷயத்த வந்து பண்ண போகிறான், அதனால தான் சுற்றி சுற்றி பார்க்குறா, இவளை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இல்லை சிஸ்டர் ஃபோனை வந்து அட்டன் பண்ணுங்கன்னொன்னே, மார்க் சொல்லு மார்க் என்ன வேணும்? நீங்கள் கொடுத்த எனக்கு பணம் வந்து பத்தலை, நான் வந்து இன்னையோட வந்து கிளம்புறேன், அது வந்து சைடு இதுக்கே சரியாக போச்சு, இன்னும் கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா இனிமேட் கண்ணிலே பட மாட்டேன், நான் மாட்டினேன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மார்க் சும்மா சும்மா தொண தொணன்னு வந்து இது மாதிரி பண்ணுறேன். சரி நானும் உனக்கு பணம் தர முடியாதுன்னு சொன்னால் நீ எங்கே போவ? நான் பணம் தரேன், அதுக்கு முன்னாடி எனக்கு செஞ்சு முடிக்க வேண்டிய காரியம் இருக்குது, அதை செஞ்சு முடிச்சுட்டு நீ எவ்வளோ வேணான்னு வாங்கிக்க. சரி நான் ஏன் தெரியுமா உனக்கு இந்த டீலிங் வந்து கொடுக்குறேன், ஏன்னா இந்த விஷயத்தை நீ இன்ன வரைக்கும் சூர்யா கிட்ட சொல்லவே இல்லை, அப்படி இருக்க சுச்சுவேஷன்னால தான் நான் உனக்கு இந்த ஆஃபர் கொடுக்குறேன். சரிங்க கண்டிப்பாக வந்து நேரில் வந்து மீட் பண்ணலாம், ஃபோனில் பேச முடியாது ரொம்ப நேரம், யாராவது ஒட்டு கேட்டாலும் ஒட்டு கேட்பாங்க, எந்த லொக்கேஷனில் இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க மார்க்கிட்ட. நான் உங்களுக்கு செல்ஃபோனுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். செல்ஃபோனுக்கு லொக்கேஷன் வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அப்போனா என்ன விஷயமா இருக்கும், எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாளே, சரி அப்போனா இவ்வளோ ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உண்டுன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு போகிறாங்க அந்த இடத்துல ஜெகதீஷ் அவரோட ரூமுக்கு. இவளை கையும் களவுமாக பிடிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி தீவிரமாக வந்து யோசிக்கும் போதே அவங்க ட்ராயர் வந்து ஒரு பொருள் வந்து எடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி மட்டும் தாரா வந்து ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணியிருந்தா அவளை இன்னியோடு வந்து அமுச்சு வச்சிடணும், அப்படி அமுச்சு வச்சாதான் எனக்கும் என் குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லது, குறிப்பாக Suriya Maari தேவி குழந்தை மூணு பேருக்கும் ரொம்ப நல்லதுங்கிற மாதிரி நம்ம ஜெகதீஷ் வந்து மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படி வந்து தாரா வந்து வண்டியில் வந்து கிளம்புறாங்க. நம்ம வண்டியில் போனால் தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு வேற ஒன்று வண்டி வந்து மறைமுகமாக வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது தாராவோட ரகசியத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக. அந்த வண்டியை எடுத்துகிட்டு மாதம் வந்து கிளம்புறாங்க நம்ம ஜெகதீஷ். ஏ உங்கள் மாமாவோட கார் வந்து வருதா வருதான்னு பார்க்க சொல்கிறாங்க. சுற்றி பார்த்தா எந்த காரும் இல்லை. டேய் ஒரு நாலஞ்சு கார் பின்னாடி எட்டி பாருன்னொன்னே நாலஞ்சு காருக்கு பின்னாடி எட்டி எட்டி பார்க்குறாங்க. அங்கேயும் வந்து யாருமே வரலைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
தாரா நீ கண்டிப்பாக பார்க்குறேன்னு நல்லாவே எனக்கு தெரியுது, அதுக்கு தான் வேறு ஒரு காரோட, அது மட்டும் இல்லாமல் கண்ணாடிக்குள்ளே இருக்கிற நான் இப்போ மாஸ்க் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜெகதீஷ். சரி மார்க் இருக்கிற லொக்கேஷனுக்கு வந்தாச்சுன்னு சொல்லிட்டு நிப்பாட்டுறாங்க அந்த இடத்துல. தெரு முனையிலேயே வந்து நிப்பாட்டிடுறாங்க நம்ம ஜெகதீஷ் அந்த இடத்துல. டேய் சுற்றி பாடுறா, எங்கேயாவது கார் எங்கேயும் இருக்கான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. சிஸ்டர் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எங்கேயுமே கார் இல்லை, பக்கத்து தெருவில் எதுவும் கார் நிற்கிதான் பாருன்னு சொல்லி தாரா வந்து எட்டி பார்க்க சொல்கிறாங்க நம்ம சங்கரபாணியை. ஒன்று அவங்கள எட்டி பார்க்குறாங்க. எதுவும் இல்லை சிஸ்டர், அப்போனா நம்ம வந்து பேசலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி அப்படியே கூப்பிட்றாங்க. என்ன சிஸ்டர் இவ்வளோ பாதுகாப்பாக இருக்கீங்க? ஆமாண்டா, எந்த விஷயத்தையும் வெளில லீக் ஆகிடக்கூடாது, உங்கள் மாமாவுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடுச்சு, எங்கேயாவது ஃபாலோ பண்ணுவாங்கன்னு தான் அவர் வந்து மூணாவது தெருவிலேயே வந்து கார் வந்து நிப்பாட்டிட்டாங்க அந்த இடத்துல. அதாவது ஃபார்வர்டில் தான் வந்தாங்க, அவங்க கார் நிற்கிதுன்னு சொன்னோன்னே ரிவர்ஸில் வந்து வந்துட்டாங்க அந்த. நம்ம ஜெகதீஷ் வேறு லெவலில் சுவாரஸ்யமாக வந்து யோசிச்சிருந்தாருன்னே சொல்லலாம். அப்படியே அந்த குடோனுக்குள்ளே வந்து தாரா வந்து போகிறாங்க. மார்க்கெட்டை வந்து பேசுகிறாங்க. ஜெகதீஷும் வந்து பின்னாடியே வந்து போய் அந்த குடோனுக்குள்ளே வந்து போகிறாங்க. டக்கு டக்குன்னு வந்து போயிட்டு அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஜெகதீஷ் வேறு கையில் வந்து ஒரு பொருளை வந்து மாசாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. தாரா இன்றைக்கி மட்டும் தப்பு பண்ணுன்னு வச்சுக்கியேன், உன் கதையை வந்து இப்பயே நான் முடிச்சு விட்ருவேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. வீட்டில் இருக்கிறது சூர்யா மாரியோட குழந்தை தான். இந்த விஷயத்தை வந்து நம்ம இது நாள் வரைக்கும் சொல்லாமல் இருக்கோம். தாரா ஏதோ குழந்தைய பற்றி தானே பேசுகிற மாதிரி இருக்கா, சரி மாதம் வந்து போவோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஜெகதீஷ் வந்து அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. மார்க் வந்து அரண்டுறாங்க அந்த இடத்துல. ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்களா, யார் இவங்க கூட வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கங்கிற மாதிரி ஜெகதீஷ் வந்து கேட்கும்போது, நீ சரியா பார்த்தியா, மாமா வராரா இல்லையான்னு நான் பின்னாடிலாம் பார்க்க சொன்னேன்ல சிஸ்டர், மாமா வந்து வேறு லெவலில் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு போல இருக்குது, பத்து பதினஞ்சு கார் வந்து பின்னாடி எட்டி எட்டி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சு தாண்டா நான் தந்திரமான முறையில் வந்து நான் வந்து உங்களை துரத்திக்கிட்டே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஜெகதீஷ் அந்த இடத்துல. உண்மையை சொல்லுங்கள், நான் யாருக்கும் ஈ விறக்கெல்லாம் பார்க்கவே மாட்டேன், கையில் இந்த பொருள் இருக்குது, அதுவும் மட்டும் இல்லாமல் உங்களை எல்லாரையும் அமுச்சு வச்சுருவேன். தேவியோட குழந்தை நம்ம குழந்தையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சூர்யாவோட குழந்தை எங்கே? நீ தான் சூர்யாவோட குழந்தைய வந்து என்னமோ பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போனேன்னு சொன்னா சொல்கிறா, இல்லாட்டி இது மாதிரி பண்ணட்டான்னு சொல்லி சைடில் வந்து டப்பு டப்புன்னு பார்க்காமே வந்து எல்லா பொருளையும் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. அவர் கையில் வச்சுருக்க பொருளை வச்சு எல்லாம் வந்து செதற ஆரம்பிச்சிருது. ஒன்றா பயந்துடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மார்க்கு சூர்யா மாறிக்கிட்டே இருக்கிறது தான் அவங்களோடது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நான் அப்பயே சந்தேகப்பட்டேன், அப்போனா ஹாஸ்பிட்டலில் நீ தான் வந்து ரிப்போர்ட்டை வந்து மாற்றிருக்க தாரா, நீயும் வந்து சேட்டை பிடிச்சவ தான், உன்னை நான் சும்மா விட மாட்டேன், கதை முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாராவை அமுச்சு வச்சிடலான்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மாரிக்கு வந்து ஜெகதீஷ்க்கு இது மாதிரி ஆகிறது கனவுல வந்து தோணுது போல இருக்கு அந்த இடத்துல. ஹஸ்பண்டு சார் இது மாதிரி ஆகுது சார், நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும், அதோட லொக்கேஷன் என்னன்னு தெரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு லொக்கேஷன் வந்து கனவுல பார்த்ததா அப்படியே சொல்லிடுறாங்க நம்ம மாரி வந்து சூர்யா கிட்ட. சூர்யா வந்து வேக வேகமாக அந்த இடத்துக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. தாரா வந்து ஜெகதீஷ் கையை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோன்னே விடுங்க விடுங்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிஸ்டர் மாமாக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு, இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம எப்போதும் என்ன செய்வோமோ அதை தான் செய்ய முடியும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கே தூக்கி வாரி போட்டது நம்ம சங்கரபாணிக்கு. ஏன்னா ஜெகதீஷை வந்து அமுச்சு வச்சிடணும்னு சொல்லி தாரா வந்து முடிவு பண்ணிட்டாங்க. மார்க் வந்து பொழைச்சா போதும்னு சொல்லிட்டு அங்கேருந்து குடு குடு குடுன்னு எஸ்கேப் ஆகிட்டாங்க அந்த இடத்துல நம்ம மார்க்கு.
ஒரு பக்கம் சூர்யா வந்து அந்த குடோனில் வந்து நிற்கிறாங்க. ஜெகதீஷ் எப்படி காப்பாற்றுவாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சூர்யாவுக்கு வந்து தாரா பற்றி இருக்கிற ரகசியம் தெரியுமா இல்லையா?